mayor priya அவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் நாங்க வந்து பணி நிரந்தரம் செய்வோம்
ஒரு நாள் கூட எங்களை மீட் பண்ணி பேசல.
அப்படிங்களா? ஆனா பேசுனதா சொல்றாங்களே.
ஒரு நாள் கூட, ஒரு நாள் சும்மான பத்திரிக்கையாளர்கிட்ட அப்படி சொல்றாங்க.
கிடையவே இல்லை, பொய், பேசவே இல்லை.
நாங்க பார்த்தோம், பேசணும்.
நாங்க தான் போய் சொல்றோம், அவங்கள கேளுங்க, அவங்களுக்கு எல்லாமே கேளுங்க. அவங்களாம் எங்களை பார்த்து பேசவே கிடையாது.
அப்படியே போயிட்டாங்க. இந்த மெயின் ரோட்ல கூட வரல. இது வரைக்கும் கொரோனா வந்திருக்குது, வர்தா புயல் வந்துருக்குது, எல்லாமே வந்திருக்குது. இது வரைக்கும் அவங்க என்ன பாத்துக்கிறாங்க? அப்போல்லாம் நாங்க தேவை. என்ன இப்போ வந்து மற்றவங்க கான்ட்ராக்ட் ஆளு வேணுமா சொல்லுங்க நீங்களே. யார்கிட்ட போய் நாங்க கேட்கறது? எங்க குறைய யார்கிட்ட போய் சொல்றது?
வீட்டுக்காரர் இல்லாதவ.
வீட்டுக்காரர் இல்லாத 2010லேருந்து நான் வேலை செய்கிறேன். 4 மணிக்கு வருவேன் நான். வெடிகாலம் 4 மணிக்கு எங்கள் நாத்தனாரை சைக்கிளில் வச்சுன்னு மெரிச்சிக்கின்னு வருவேன் நான். ஆர்டி ஆஃபீஸை முடிச்சுட்டு இன்னும் அந்த ஏரியாவை 3 ஏரியா செய்வோம். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிறோம். பீ மூத்திரம், தீட்டு துணி, விரலெல்லாம் எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ வந்து இப்போ ஆமாம், கை விரலெல்லாம் குப்பியில் வரும்.
கை விரலா?
இந்த செதை வரும், இந்த காது வரும், எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ வந்து கான்ட்ராக்ட் ஆளை வச்சு வேலை வாங்குறாங்களே, எப்படி அது? நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? எங்கே போய் அழுவுறது?